வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் 5 வாள் மற்றும் வாகனத்துடன் இளைஞர் ஒருவர் கைது. கடற்கரைக்கு சென்றவர்களுக்கு நேர்ந்த கதி, 10 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. மன்னார் முருங்கன் பகுதியில் கோர விபத்து, வயோதிப பெண்ணொருவர் பலி. நெடுந்தீவு இளைஞன் கொலை விவகாரம், நீதி கோரி மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம். ஹன்வல்ல பிரதேசத்தில் பாடசாலை மாணவி கடத்தல், 5 இளைஞர்களை கண்டுபிடிக்க விசாரணை. ரணிலின் உத்தரவுக்கமைய தமிழர் பகுதியொன்றில் அகற்றப்பட்ட இராணுவ சோதனை சாவடி. வாகன சாரதிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினர் விநாயகத்தின் இறுதி வணக்க நிகழ்வு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் வாகன பதிவின்றி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றினையும் 5 வாள்களையும் யாழ்ப்பாண காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பானது நேற்றைய தினம் 21ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நகர்ப்பகுதியில் விசேட ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்த யாழ்ப்பாணம் காவல்துறையினர் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்து மோட்டார் வாகனத்தினை வழிமறித்து சோதனையிட்ட நிலையில் வாகன பதிவின்றி வாகனம் பயணித்தமை தெரியவந்தது. இதனையடுத்து குறித்த இளைஞரை கைது செய்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் சந்தேக நபரது வீட்டிலிருந்து 5 வாள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாணந்துறை கடலில் நீராடிக் கொண்டிருந்த 10 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜெல்லி மீன் உடலில் பட்டதால் ஏற்பட்ட தோல் ஒவ்வாமை காரணமாக அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த மீனினம் உடலில் பட்ட பகுதிகளில் சிவத்தல், அரிப்பு மற்றும் வலி போன்ற அறிகுறிகள் தோன்றியுள்ளன. குறித்த குழுவினர் பாணந்துறை அடிப்படை வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் பாணந்துறை கடலுக்கு செல்பவர்கள் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இசைமாலை தாழ்வு பகுதியில் ஹயஸ் ரக வாகனம் மின் கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியதில் அதில் பயணித்த 14 பேர் காயமடைந்துள்ளதுடன் வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவமானது நேற்று 21/6/2024 அன்று மாலை இடம்பெற்றுள்ளது. கல்முனையிலிருந்து மன்னார் மரிச்சிக்கட்டி பிரதேசத்திற்கு வருகை தந்தவர்களின் ஹயஸ் ரக வாகனம் முருங்கன் இசைமாலை தாழ்வு நரிக்காடு வளைவு பகுதியில் உள்ள மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியது. விபத்தில் காயமடைந்த அனைவரும் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக 7 பேர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவர்களில் வயோதிப பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதேவேளை வாகனத்தில் பயணித்தவர்கள் ஒரே குடும்பத்தைச் சார்ந்த உறவினர்கள் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வாகனத்தின் சாரதியின் தூக்க கலக்கம் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எவையும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் கொலை செய்யப்பட்ட இளைஞருக்கு நீதி வேண்டி நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன்பாக மக்களினால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் அதிகாலை அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். பிரேத பரிசோதனையின் பின்னர் நேற்றிரவு சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்ட நிலையில் நேற்று இறுதிக்கிரியைகள் அவரது இல்லத்தில் இடம்பெற்று அதன் பின்னர் நல்லடக்கத்திற்காக சேமக்காலைக்கு எடுத்துச் செல்லும் போது மக்கள் சடலத்தையும் தோள்களில் சுமந்தவாறு நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேற்றைய தினம் இடம்பெற்ற இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட ஏனைய மூவரையும் விரைவாக கைது செய்யுமாறு கோரி நெடுந்தீவு மக்கள் சடலத்துடன் சென்று நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது போலீசாரின் அசம்பந்த போக்கை சுட்டிக்காட்டிய மக்கள் போலீசாரிடம் வாய் தர்க்கத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கலைந்து சென்ற மக்கள் கொலை செய்யப்பட்ட இளைஞரின் சடலத்தை சேமக்காலையில் நல்லடக்கம் செய்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சம்பவம் காரணமாக நெடுந்தீவு பகுதியில் தொடர்ச்சியாக பரபரப்பான நிலை காணப்படுகின்றது. அத்துடன் போலீசாரின் தீவிர விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அம்குகம பிரதேசத்தில் 17 வயதுடைய பாடசாலை மாணவியை கடத்திச் சென்று தகாத முறைக்குட்படுத்தியதாக கூறப்படும் 5 இளைஞர்களை கண்டுபிடிப்பதற்காக விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஹன்வெல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவி தனது காதலனை சந்தித்துவிட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த 5 பேர் மாணவியை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு சுடுகாட்டு பகுதிக்கு அழைத்துச் சென்று தகாத முறைக்குட்படுத்தியதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனை அடுத்து மாணவி வழங்கிய முறைப்பாட்டிற்கமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதனை அடுத்து மாணவி கொஸ்கம பிரதேசத்தில் வசிப்பவர் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவி தனது சிறிய தாயுடன் டன்சலுக்கு செல்வதாகவும் பின்னர் தனது காதலனை சந்திக்க புத்தக கடைக்கு செல்வதாகவும் கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹங்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டம் பிரதான பாலத்தடியில் நீண்ட காலமாக மக்களை அசௌகரியத்துக்குள்ளாக்கிய பிரதான சோதனை சாவடி முதன்முறையாக அகற்றப்பட்டு சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. குறித்த சோதனை சாவடி நேற்றைய தினம் 21/6/2024 அகற்றப்பட்டு சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பல வருடங்களாக இந்த சோதனை சாவடியை அகற்றுமாறும் இதனால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகங்கொடுப்பதாகவும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள், சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர்.
அத்துடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு சோதனை சாவடியை அகற்றுவதற்கான கோரிக்கையை கடிதங்களாகவும் வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் அண்மையில் அதிபர் ranil wickremesinghe தலைமையில் இடம்பெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அதிபரிடம் குறித்த சோதனை சாவடியை அகற்றி தருமாறு நேரடி கோரிக்கையை முன்வைத்தார். இதனை அடுத்து அதிபரின் ஆலோசனைக்கு அமைவாக நேற்றைய தினம் குறித்த பால பகுதியில் காணப்பட்ட வீதி தடைகள் அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. எனினும் அப்பகுதியில் இராணுவம் தொடர்ச்சியாக நிலை கொண்டுள்ளதுடன் இராணுவ கட்டுமானங்கள் எவையும் அகற்றப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. போயா தினங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வகையில் வாகனங்களை நிறுத்தும் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இவ்வாறு நிறுத்தப்படும் வாகனங்களை சாரதிகளின்றி காவல்துறை அதிகாரிகள் அகற்றுவார்கள் எனவும் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அகற்றப்படும் வாகனங்களுக்கான காவல்துறை உத்தியோகத்தர் செலவிடும் பணிகள் வாகன சாரதியோ அல்லது உரிமையாளரோ செலுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொசன் வலயங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை தடுக்க கிட்டத்தட்ட 27,000 சமூக காவல்துறை குழு உறுப்பினர்கள் கடமையில் ஈடுபடுத்த உள்ளதாகவும் பொசன் காலத்தில் மேலதிக கடமைகளுக்காக 20,000 காவல்துறையினர் ஈடுபடுத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் உணர்வடைந்து தமிழீழ விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினர் விநாயகத்தின் இறுதி வணக்க நிகழ்வு உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இறுதி வணக்க நிகழ்வு நேற்று, அதாவது 20/6/2024 வியாழக்கிழமை மிக உணர்வுபூர்வமாக இடம்பெற்றிருந்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினரும் முதல்நிலை போராளியுமாகிய விநாயகம், அதாவது கதிர்காமசேகரம் பிள்ளை விநாயகமூர்த்தி கடந்த 4/6/2024 செவ்வாய்க்கிழமை அன்று உடல்நலக்குறைவு காரணமாக பிரான்சில் காலமானார். இந்த நிலையில் நேற்று வியாழக்கிழமை காலை 10 மணி முதல் பகல் 2 மணி வரையில் இவரின் புகழுடல் வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து உறவினர்கள், பல கட்டமைப்பின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பல எண்ணிக்கையானோர் திரண்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியதுடன் தமது இரங்கலையும் தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து புகழுடலுக்கு தமிழீழ தேசிய கொடி போர்த்தப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டது. பின்னர் நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.